இவங்க உருவாக்கும் பொழுது நான் வந்து வெறும் ஆலோசகராக தான் வந்தேன். இந்த சங்கத்தை ஏன் எல்லாருமே நிறைய இதில் உண்மையான ஜாதகம் சொன்னாங்க. உண்மையிலுமே என் லைஃப்பில் நடந்தது. இவங்க உண்மையான ஜாதகம் சொன்னாங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட உண்மை இருக்கும்போது ஏன் நம்ம ஓடி ஒளிஞ்சு வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு குறிக்கோள். அதனால தான் இப்போ வந்து இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கலைன்னா இந்த பிரசனமணி இங்கே நிற்க முடியாது. இத்தனை பெரியவங்க, நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க, எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் அப்படின்னு எனக்கு தெரியும். அதாவது இப்படியெல்லாம் நீங்கள் பெரியவங்களாம் வந்து இவ்வளோ பெரிய ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு கடவுள் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். இந்த இடத்துல பிரசனமணி நிற்கிற காரணம் அந்த இடத்துல நான் இருந்தேன், ஆனால் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு யாரோ ஒருத்தர் இருப்பாங்க ஏதோ ஒரு மூலையில். அந்த சித்த வைத்தியத்தை சித்தர் மூலியமாக கொண்டு போன மாதிரி இந்த ஜோதிடத்தை கொண்டு போனால் இதை வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். காலத்துக்கு அழியாத முடியாத சொத்தை மாற்றலாம். அதுக்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அடுத்த விழாவில் நம்ம வந்துங்கிறது பதவியேற்பு விழா. இது வந்து எதுக்கு நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரணும், நம்ம யாருன்னு காமிக்கணும். நம்மளுடைய அடையாளம் வந்து நம்ம கொடி, நம்ம அடையாளம் நம்ம கொடி. இந்த கொடியை வந்து உருவாக்குனது தான் நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கல. அதாவது வந்து இந்தியாவின் மையப்பகுதி சிதம்பரம். அந்த சிதம்பரத்துடைய அதாவது வந்து வானவில் சாஸ்திரம் அங்கே தான் இருக்கும், அதாவது அங்கே தான் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மையப்பகுதியினுடைய புள்ளி அது. அதனால தான் நம்மளுடைய காந்தி ரூபாய் நோட்டில் ஆண்டாளுடைய கோபுரம் இருக்குது, நம்மளுடைய நோட்டில் சிதம்பரம் கோபுரம் இருக்குது. அது வந்து வானவில் சாஸ்திரம் அங்கே அது இருக்குது. அதாவது கிரகங்கள் இல்லாமல் எதுவும் இல்லை. சாமியே இல்லைன்னு சொல்லலாம், கிரகம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, சாஸ்திரம் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. கோயில் கட்டுனா கும்பாபிஷேகம் பண்ணணும், வீடு கட்டுனா கிரகப்பிரவேசம் பண்ணணும். இப்போ நான் கோயில் கட்டிட்டேன், நான் கோடீஸ்வரன் தங்கத்தில் செலவச்சுட்டுங்கிறதுக்காக உடனே போய் சாமி கும்பிட்டா அந்த சாமிக்கு சக்தி கிடைக்காது. அது கல்லாக இருந்தாலும் கும்பாபிஷேகம் பண்ணணும், கும்பம் வைக்கணும், 48 மண்டல பூஜை பண்ணால் தான் அந்த சாமிக்கு சக்தி கிடைக்கும். ஒரு வீடு கட்டுற பளிங்கல் போட்டு வீடு கட்டினாலும் அந்த வீட்டுக்கு வந்து உடனே குடி போக முடியாது. அந்த வீட்டுக்குள்ளே குடி போனால் கிரகப்பிரவேசம் பண்ணணும். சக்தி இருக்குது, சாமி இருக்குது, சாஸ்திரம் இருக்குது. அது நம்பர்களுக்கு சாமி, நம்பாதவங்களுக்கு கல். அது எல்லாம் நம்ம உறுதுணையாக இருக்கணும். அடுத்தது வரக்கூடிய இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னா, இது நம்மளை அடையாளம். நம்ம வந்து இது இந்த அளவுக்கு பண்ணும்போது இன்னும் ஆலோசனை கூட்டம் இப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. இதே இந்த அளவுக்கு பண்ணும் பொழுது அடுத்து வரக்கூடிய பதவியேற்பு விழா அப்படிங்கிறது உண்மையாலுமே இந்த கவர்மெண்ட், மத்திய கவர்மெண்ட்டும் சரி மாநில கவர்மெண்ட்டும் சரி, திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ண முடியும் நம்மளால.
அவங்க கிட்ட உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு நம்மளால முடியும். ஏன் நம்ம கிட்ட பொய் கிடையாது. மடியில கனம் இருந்தா வழியில பயம். நம்மளால எதிர்த்து போராட முடியும், நமக்கான உரிமை வாங்க முடியும். இன்றைக்கு ஒரு ஆள் குரல் கொடுக்கறத விட நம்ம 1,00,000 பேர் குரல் கொடுத்தா எல்லா ஊரு எல்லா மாவட்டத்துக்கும் அவங்கவுங்க ஊருக்கு, இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், இருக்கிறதுக்கு இடம் கிடைக்காது. வசதி இருக்கிறவங்க வாடகை வீடு எடுத்துருக்கலாம், வசதி இல்லாதவங்க அங்கே ஏதாவது வந்துங்கிறது ஒரு சின்ன ஒரு இடம் குடிசையில் தான் இருப்போம். அதுக்கு அந்த ஊரில் ஒரு பில்டிங்கோ ஒரு மண்டபமோ ஒரு ஏதாவது ஒரு ரூம் மாதிரி கட்டி கொடுக்க சொல்லி மாவட்டத்துக்கு மாவட்டத்துக்கு நம்ம ஆளுக்கு இருந்து கௌரவமான முறையில் இருந்து நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்களுடைய தொழில் பார்த்துட்டு வரக்கூடிய அளவுக்கெல்லாம் நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியும்.